குறைவில்லா கவலைகள், குணப்படுத்த முடியா காயங்கள், குவியலாய் கவலைகள் குவியும், குத்தூசியாய் கவலைகள் மாறி பழைய காயங்களையும் குத்தி கொண்டே இருக்கும். குழந்தை போல் மனம் அழுகும். இதை எதையும் வெளிக்காட்டாது. இவள் முகம் யதார்த்தமாய் நடிக்கும். கவலை மேகங்களை கட்டுக்குள் வைத்திருக்கிறாள். கண்ணீர் மழை பொழிந்து கவலைகளை வெளிக்காட்டிவிடும் என்பதற்காக. கட்டுப்படுத்த முடியாதது கண்ணீர் மழை என்பதை பாவம் பல தடவைகள் அனுபவித்தும் மறந்து போகிறாள். கடைசியில் கண்ணீர் மழையில் நனைகிறாள். கவலை இல்லாதவளைப் போல் அவள் போட்டிருந்த கலகலப்பு வேஷம் அடிக்கடி கலைந்து விடுகிறது. kavalaimegangal மட்டும் அவள் மனவானை விட்டு கலையவே மாட்டேங்கிறது. கனமழைக்கு குடை இருக்கிறது, கண்ணீர் மழைக்கு குடை கிடைக்குமா? காத்திருக்கிறாள் யாருக்கும். கைவசம் மனக்குடை இருப்பதை மறந்து.